நாம் யார் மீதாவது அளவுக்கதிகமாக அன்பு வைக்கும் போது அவர்களுக்காக நாம் எதையும் செய்ய துணிந்து விடுவோம், எந்த தியாகத்தையும் செய்ய முன் வருவோம். ஆனால் அந்த அன்பிற்கு காணிக்கையாக சிலர் எடுக்கும் முயற்சிகள் நம்மை வியப்பில் ஆழ்த்துகின்றது. நம்மில் எத்தனை பேர் நாம் விரும்பும் நபருக்காக, அவரை பார்ப்பதற்காக, அவரை தேடி பல நூறு கிலோமீட்டர் தூரம் வரை கால்நடையாக நடந்து செல்வோம்? நிச்சயமாக செய்ய மாட்டோம். நமக்கு அந்த சக்தியும் இல்லை. ஏன், அதை பார்ப்பவர்களுக்கு கூட முட்டாள்தனமாக தெரியும். எந்தவித வாகனங்களையும் நாடாமல் தங்கள் அன்பையும் பாசத்தையும் பக்தியையும் வெளிக்காட்ட பாத யாத்திரையாக வேளாங்கன்னி நோக்கி பல்வேறு மாவட்டங்களிலிருந்து, ஏன் ஆந்திரா, கேரளா, கர்நாடகா, கோவா போன்ற பல மாநிலங்களிலிருந்தும் திருப்பயணமாக வருகின்றார்கள்.
We are from Assam. Yeah, we feel very happy and peace. We feel peace here coming to Vailankanni to visit our mother, Mother Mary. We feel very proud and feel very deep inside our heart. We feel very peace in our mind. Whatever we ask from Mother Mary, we used to get from our mother.
ஏன் இப்படி பல்லாயிரக்கணக்கான மக்கள் உடலை வருத்தி நேரத்தை விரயம் செய்து பல நாட்கள் பல நூறு கிலோமீட்டர் இரவும் பகலுமாக நடைப்பயணமாக நடந்து இந்த வேளாங்கன்னி திருத்தலத்தை நோக்கி செல்கின்றனர்?
அன்பானவர்களே, வேளாங்கன்னி திருத்தலம் என்பது இன்று தமிழகத்தை தாண்டி இந்தியாவை தாண்டி ஒரு பன்னாட்டு திருத்தலமாக இருப்பது நாம் அனைவரும் அறிந்தது. இந்த திருத்தலத்தினுடைய சிறப்பு என்னவென்றால், பல்லாயிரக்கணக்கான மக்கள் உலகின் பல பகுதிகளிலிருந்தும் திருப்பயணிகளாக வருகிறார்கள். அவர்களில் குறிப்பாக நடைபயணமாக தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து, குறிப்பாக சென்னை, மதுரை, கோயம்புத்தூர், நாகர்கோயில் போன்ற தொலை தூரங்களிலிருந்து வருபவர்களுடைய எண்ணிக்கை அதிகம் அதிகம். அறிவின் கண் கொண்டு பார்க்கும் பொழுது ஒருவேளை நாம் நினைக்கலாம், இத்தனை கஷ்டங்களை பட்டு இத்தனை துன்பங்களை மேற்கொண்டு இந்த நடைபயணத்தை மேற்கொள்ள வேண்டுமா? அறிவின் மூலம் சிந்திக்கும் பொழுது நிச்சயமாக இந்த கேள்விக்கு விடை காண்பதென்பது அரிதானதுதான். ஆனால் இவர்கள்தான் இறைமகன் இயேசு கிறிஸ்துவனுடைய நற்செய்தியினை பரப்பக்கூடிய ரியல் எவஞ்சலைசர்ஸ், உண்மையான நற்செய்தியாளர்கள்.
நாங்கள் ஒரு 12 வருஷமாக வந்துக்கிட்டு இருக்கோம். எங்கள் பாப்பாவுக்கு ரொம்ப முடியாமல் போயிடுச்சு. அதுக்கு வந்து டாக்டர்ஸ் எல்லாம் கை விட்டுட்டாங்க. இருந்தாலும் நாங்கள் மாதாவை நம்பினோம், எப்படியாவது அதுக்கு குணம் கிடைக்கணும்னு. 24 மணி நேரம் டைம் கொடுத்தாலும் மாதாட்ட மடி பிச்சை கேட்டோம். அது சரியாகி இப்போ நல்லா இருக்குது. அப்புறம் எங்கள் அக்காவுக்கு ரொம்ப உடம்பு முடியாமல் போயிருந்துச்சு. அவங்களையும் வேண்டிகிட்டு கூட்டிகிட்டு வந்தோம். எங்களோட ஒரு 4 இந்து பேரும் வந்தாங்க. அவங்களுக்கும் ஒவ்வொரு காரியம் நிறைவேறி இருக்குது. மாதா ஒவ்வொரு தடவையும் நாங்கள் கேட்குறதெல்லாம் கொடுக்குறனால அவங்களுக்கு நன்றி எழுதெல்லாம் நாங்கள் நடந்து வந்துக்கிட்டு இருக்கிறோம்.
உடை, உறக்கம் பற்றிய கவலை இல்லை, உணவு ஒரு பொருட்டில்லை. நம்பிக்கை ஒன்றே துணையோடு பல நூறு கிலோமீட்டர் நடைபயணம். கேட்போரையே பிரமிக்க வைக்கும் தொலைவு. மனவுறுதி ஒன்றே அவர்களுக்கு வாகனம்.
நாங்கள் என்ன நினச்சி வேண்டி வரோமோ எல்லாமே எங்களுக்கு கேட்டது அப்படியே கொடுக்குது அந்த தாய். நாங்கள் தாய் மேலே முழு நம்பிக்கையை போட்டுட்டு அந்த நம்பிக்கையை மட்டும் துணையாகவே எடுத்துக்கிட்டு அப்படியே வந்துக்கிட்டு இருக்கோம்.
பயணங்களை எளிதாக்க போக்குவரத்து வசதிகள் பல இருந்தும் ஏன் உடலை வருத்திய இந்த நடைபயணம்?
நான் கடந்த 15 வருஷமாக அன்னை வேளாங்கன்னி கோயிலுக்கு நடந்து வர்றேன். நான் இப்போ ஆர்மியில் 10 வருஷமாக சர்வீஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆர்மிக்கு போக அன்னை தான் எனக்கு வந்து வழி செஞ்சாங்க. மாதா கோயிலுக்கு வாங்க, நம்பி வாங்க, மாதா உங்களுக்கு தேவையான அத்தனை அற்புதங்களையும் செஞ்சு வழிநடத்தி கூட்டிகிட்டு போவாங்க.
ஆனால் அவர்களின் முகத்தில் நடை பற்றிய கவலை, தொலைவு பற்றிய பயம் சிறிதும் இல்லை. இத்தகைய கடுமையான பயணம் சாமானியர்களுக்கும் ஏழைகளுக்கும் மட்டுமே சாத்தியம் என்னும் நிலையில் பணத்தால் பல மணி நேர பயணத்தையும் சில நிமிடங்களில் கடந்துவிடும் வசதியானவர்கள் கூட இந்த பயணத்தில் தென்படுகின்றனர். பேருந்தில் ஒரு மணி நேரம் கூட நிற்க முடியாமல் அமர்ந்து பயணம் செல்ல இருக்கை கிடைக்காதா என்று ஏங்கும் மக்களுக்கு நடுவில் பல நூறு கிலோமீட்டர் நடைபயணம் ஏன்? எப்படி இது இவர்களுக்கு சாத்தியமாகின்றது? எது இவர்களை தூண்டுகின்றது என்ற கேள்விகள் நம்மை ஆச்சரியப்பட வைக்கின்றது. வாருங்கள், நாமும் இந்த கேள்விகளுக்கும் ஆச்சரியங்களுக்கும் அவர்களிடமே விடை கேட்போம்.
தேனி மாவட்டத்துலேருந்து வர்றோம். இந்த வருஷம் வருஷம் இது மாதிரி மாலை ஓட்டு வந்துகிட்டே இருப்போம். அது கிட்டத்தட்ட ஒரு 400 கிலோமீட்டர் நடப்போம். டெய்லி ஈவினிங் வந்து நைட் ஃபுல்லாக நடப்போம். அது மாதிரி பகலும் நடப்போம். வருஷம் வருஷம் எங்களுக்கு என்ன வேண்டி நடக்கிறோமோ அது கண்டிப்பாக நடக்கும்.
தமிழ்நாட்டில் நாகை மாவட்டத்தின் கடலோர பகுதியில் 5.5 கிலோமீட்டர் பரப்பளவில் அமைந்திருப்பது வேளாங்கன்னி பேராலயம்.
இந்தியாவில் அதிகமான அளவில் கிறிஸ்தவ மக்கள் கூடும் ஒரு புனித இடமாக வேளாங்கன்னி திகழ்கின்றது. வருடத்திற்கு 25 கோடிக்கு மேற்பட்ட மக்கள் வந்து செல்லும் இடமாக இத்திருத்தலம் அமைந்திருக்கின்றது. இங்கு இயேசுவின் தாய் அன்னை மரியாளுக்கு ஆரோக்கிய அன்னை என்ற பெயரிலே ஆலயம் எழுப்பப்பட்டுள்ளது. எனவேதான் பல்வேறு உடல் நோய்களினால் துன்பப்படும் மக்கள் அதிக அளவில் இங்கு வந்து குவிகின்றனர். ஆரோக்கிய மாதா தன் மகன் இயேசுவிடம் இம்மக்களுக்காக பரிந்து பேசி பூரண உடல் ஆரோக்கியத்தை பெற்று தருவாள் என்ற ஆழ்ந்த நம்பிக்கையுடன் அவர்கள் வேளாங்கண்ணியில் வந்து கூடுகின்றனர்.
எங்கள் அம்மாவுக்கு தலையில் கொஞ்சம் ஆப்ரேஷன் ஒன்று வேண்டியது இருந்துச்சு. அந்த ஆப்ரேஷன் நல்லபடியாக நடக்கணும்னு சொல்லிட்டு அதுக்காண்டி பணம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் வேண்டுதல் வச்சுருந்தோம். அப்புறம் பார்த்தோம்னா அந்த பணம் எங்களுக்கு ரொம்ப நாளாக கிடைக்கவே இல்லை. மாதா வழியாக பணம் கிடச்சி ஆப்ரேஷன் பண்ணோம். நல்லபடியாக இப்போ எங்கள் அம்மா இருக்கிறாங்க.
நாங்கள் எல்லா மக்களும் ஒரே மாதிரியாக நடந்து வர்றோம். எங்கள் கை கால் சுகத்துக்காக நாங்கள் நடந்து எங்களுக்கு எந்த நோய் நொடி இல்லாமல் நாங்கள் வந்துக்கிட்டு இருக்கோம். நாங்கள் உங்களுக்கு கடற்கரையில் வந்து கும்மி அடித்து கோலம் அடித்து நாங்கள் போவோம். எங்கள் தெய்வத்து மேலே பக்தியாகவே நாங்கள் வர்றோம்.
நான் வந்து 23 வருஷமாக வந்துக்கிட்டு இருக்கிறேன். இந்த கால் வலியாக இருந்துச்சு. எங்கள் வீட்டுக்காரர் சுகமில்லாமல் இருந்தார். அதுக்காக ப்ரேயர் பண்ணிக்கிட்டு இருந்தேன். மாட்டுக்காக அதை சும்மா அடிக்கடி நோய் வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்காக மாதாக்கிட்ட அந்த மாதா எண்ணெய் இருக்கும், தீர்த்தம் இருக்கும். அந்த மாதா தீர்த்தம் எண்ணெயை கொண்டு போய் மாட்டுக்கு கொடுத்தா அது சரியாயிடும்.
வருபவர்கள் கிறிஸ்தவர்கள் மட்டுமல்ல, இந்து, இஸ்லாமிய மற்றும் பிற மதத்தினை சார்ந்த மக்கள் மதங்களுக்கும் மொழி, இனம் என்ற வேறுபாடுகளுக்கும் அப்பாற்பட்டு வேளாங்கன்னி சென்று வருகின்றனர். இப்படி வேளாங்கன்னி வருபவர்களில் நம் கவனத்தை அதிகமாக ஈர்ப்பவர்கள் காவி உடை அணிந்து நடைப்பயணமாக வரும் இந்த பக்தர்கள்தான்.
திண்டுக்கல் மாவட்டம் சிறுநாயக்கன்பட்டி. நாங்கள் வந்து ஒரு 25 வருஷமாக அன்னை வேளாங்கன்னி பாத யாத்திரைக்காக நாங்கள் இருந்து நடந்து போகிறோம். ஃபஸ்ட் ஃபஸ்ட் தோங்கையில் வந்து ஒரு 100 பேர் வந்தோம். இப்போதைக்கு வந்து இப்போ நடைமுறையில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 300 பேர் வந்துருக்கோம். ஒவ்வொரு புதுமைகளும் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வேண்டுதல் வச்சுருக்காங்க. அவங்களுக்கு ஒரு நல்ல முறையில் அவங்களுக்கு இந்த மாதா இது பண்ணுறாங்க.
தமிழ்நாட்டில் ஏறக்குறைய எல்லா மாவட்டங்களிலிருந்தும் வேளாங்கன்னி நோக்கி இவர்கள் நடையாக நடந்து செல்கின்றனர்.
வேளாங்கன்னி புனித ஆரோக்கிய அன்னையினுடைய திருத்தலத்திற்கு ஆண்டு பெருவிழாவின் போது மட்டுமல்ல, வருடம் முழுவதும் அன்னையினுடைய பக்தர்கள் பாத யாத்திரையாக இங்கே வருகின்றார்கள். அவர்கள் எடுக்கின்ற இந்த பாத யாத்திரை முயற்சி அவர்களுடைய உணர்வுகளோடு சம்பந்தப்பட்டது மட்டுமல்ல, மாறாக அவர்களுடைய நம்பிக்கையோடு, அவர்களுடைய விசுவாசத்தோடு சம்பந்தப்பட்டிருக்கிறது என்பதையும் நம்மால் பார்க்க முடிகிறது. அன்னையினுடைய பேராலயத்திற்கு வருகின்ற பக்தர்கள் எடுக்கின்ற இந்த பாத யாத்திரையும் கூட அவர்கள் உணர்வுகளோடு, வாழ்க்கையோடு, விசுவாசத்தோடு நெருங்கிய தொடர்புடைய ஒரு பயணமாக இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். மற்றவர்கள் செய்கிறார்கள், நானும் செய்கிறேன் என்று அல்ல, மாறாக ஒரு குழுவாக, கூட்டு முயற்சியாக, ஒருவர் ஒருவருடைய நம்பிக்கையை பகிர்ந்து கொள்கிற ஒரு பயணமாக இது இருப்பதை என்னால் அறிய முடிகின்றது. அது மட்டுமல்ல, இந்த வேளாங்கண்ணியில் புனித ஆரோக்கிய அன்னை வீற்றிருந்து இறைவனிடமிருந்து இங்கு வருகின்ற மக்களுக்கு அருளையும் ஆசீரையும் பெற்றுத் தருகின்ற, பரிந்துரை செய்கின்ற தாயாக இருக்கின்ற இந்த அன்னையை அவர்கள் இறைவனுடைய கருணையின் சின்னமாக, இறைவனின் நம்பிக்கையின் சின்னமாக, கடவுளின் அன்பின் சின்னமாக அவர்கள் பார்க்கின்றார்கள். இந்த பாத யாத்திரை வருகின்ற பக்தர்கள் வெறும் வேண்டுதலை மட்டும், விண்ணப்பங்களை மட்டும் வைத்து இந்த யாத்திரையை மேற்கொள்வதில்லை. எத்தனையோ நபர்கள் இங்கு வருகின்றவர்கள் 30 வருடங்களாக, 40 வருடங்களாக, 50 வருடங்களாக இந்த பாத யாத்திரையை மேற்கொள்வதை நான் காண்கிறேன். இவர்கள் வெறுமனே விண்ணப்பங்களை மட்டும் முன்வைத்து இந்த யாத்திரையை மேற்கொள்வதில்லை, மாறாக கடவுளுக்கு நன்றி அறிதலை வைத்து மேற்கொள்கின்றார்கள். இங்கு வருகின்ற பொழுது, இங்கு வந்து சேர்கின்ற பொழுது அவர்களுடைய உள்ளத்திலே ஒரு புது உற்சாகம், நம்பிக்கை, நன்றியோடு கூட உணர்வு, இதையெல்லாம் சேர்ந்து பிரதிபலிப்பதை எங்களால் பார்க்க முடிகின்றது. அந்த அன்பின் பயணமாக, நம்பிக்கையின் பயணமாகத்தான் இந்த பாத யாத்திரையை நாங்கள் பார்க்கிறோம். இங்கு வருகின்றவர்களுக்கு எங்களுடைய பேராலயத்தினுடைய திருவழிபாட்டு நிகழ்ச்சிகள் மூலமாகவும், இங்கு இருக்கின்ற பல்வேறு அருட்சாதனங்கள் வழங்குகின்ற முயற்சிகள் மூலமாகவும் இந்த அவர்களுடைய இந்த நம்பிக்கையை இன்னும் ஆழப்படுத்துகின்ற முயற்சியிலே நாங்கள் சேர்ந்து உழைக்கிறோம்.
இந்த நடைப்பயணத்தை துவங்குவதற்கு 40 நாட்களுக்கு முன்பே தங்கள் ஊரில் இருக்கும் கத்தோலிக்க குருக்களிடம் ஜெபமாலையை மாலையாக இவர்கள் அணிந்து கொள்கின்றனர். அவ்வாறு அணிந்து கொள்ளும் பொழுது தங்களை இறைவனுக்காக அர்ப்பணித்த இறைத்தன்மை உடையவர்களாக கருதுகின்றனர். உடல் மனம் சார்ந்த கட்டுப்பாடுகளை தங்களுக்கு விதித்து மன கட்டுப்பாட்டுடனும் மன தூய்மையுடனும் பக்தியுடனும் இந்த நாட்களை விரதமிருந்து கழிக்கின்றனர்.
40 நாள் விரதம் இருப்போம். 40 நாளுமே எந்த ஒரு நான்வெஜ் அந்த மாதிரி எதுவுமே பண்ண மாட்டோம். ஃபுல்லாகவே விரதம் இருப்போம். அது மாதிரி வாரத்தில் ஒரு நாள் வெள்ளிக்கிழமை ஃபுல்லாக ஈவினிங் ஃபுல்லாக விரதம் இருப்போம்.
செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதி மரியன்னையின் பிறந்த நாள் விழா கொண்டாடப்படுகிறது. வேளாங்கண்ணியில் அது ஆரோக்கிய மாதாவின் திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. அதற்கு 9 நாட்களுக்கு முன்பு அங்கு கொடியேற்றப்படும். அன்றிலிருந்து செப்டம்பர் 8 திருவிழா அன்று வரை மாலையணியும் பக்தர்கள் வேளாங்கன்னி நோக்கி தங்கள் பயணத்தை மேற்கொள்கின்றார்கள். இதனை திருயாத்திரை என்று பெயரிட்டு அழைக்கின்றார்கள். இத்திருயாத்திரை செல்பவர்கள் 2 நாட்கள் முதல் 10 மற்றும் 15 நாட்கள் வரை தொலைவை பொறுத்து நெடுஞ்சாலைகள் வழியாகவும் கிராமப்புறங்கள் வழியாகவும் கடற்கரை வழியாகவும் வேளாங்கன்னி சென்றடைகின்றனர். பெரும்பாலும் யாரும் தனியாக இத்திருப்பயணத்தை மேற்கொள்வது இல்லை. பொதுவாக ஊர் மக்கள், இளைஞர்கள் அல்லது பெண்கள் அனைவரும் ஒன்றிணைந்து அல்லது குடும்பமாக ஒற்றுமையுடன் இப்பயணத்தை மேற்கொள்கின்றனர். இப்படி கூட்டமாக பலருடன் இணைந்து செல்வதால் ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொண்டும் உறுதுணையாகவும் அவர்களின் தடைகள் தாண்டி தங்கள் பயணத்தை மகிழ்ச்சியாக மேற்கொள்ள முடிகின்றது. நடந்து செல்வது மட்டுமல்லாமல் சிறிய சக்கரம் பொருத்தப்பட்ட தேர்களை தயாரித்து ஆரோக்கிய மாதாவின் சுரூபங்களை வைத்து மின் விளக்குகளால் அவற்றை அலங்காரம் செய்து அவற்றை தள்ளிக்கொண்டே மாதாவின் பாடல் பாடிக்கொண்டும் ஒலிபெருக்கி மூலம் பாடல்களை கேட்டுக்கொண்டும் பயணப்படுகின்றனர். மன துணிவும் நம்பிக்கையும் அவர்களின் வழிதுணையாக இருப்பது நம்மை வியப்பில் ஆழ்த்துகின்றது.
ஒரு நாளுக்கு 50 முதல் 80 கிலோமீட்டர் வரை உடல் வலியுடனும் காயங்களுடனும் வீக்கங்களுடனும் வயதானவர்கள் முதல் குழந்தைகள் வரை எல்லோரும் கிடைப்பதை உண்டு கிடைக்கும் இடத்தில் ஓய்வு எடுத்துக்கொண்டு தங்கள் பயணத்தை மேற்கொள்கின்றனர். 2 முதல் 4 மணி நேரம் மட்டுமே இவர்களின் தூக்கத்திற்கான நேரம். வெயிலடித்தாலும் மழை பெய்தாலும் அது அவர்களுக்கு பொருட்டல்ல. குறித்த நேரத்தில் மாதாவின் திருத்தலம் சென்றடைய வேண்டும் என்பதில் உறுதியாகவும் பயண நேரம், தூக்கத்திற்கான நேரம், சென்றடைய வேண்டிய நாள் என எல்லாவற்றிற்கும் தெளிவான திட்டம் இருப்பதை காண முடிகின்றது.
ஒரு நாளைக்கு சராசரியாக 70 கிலோமீட்டர் நாங்கள் நடப்போம். தேனி மாவட்டத்தில் கம்பத்துலேருந்து ஆரம்பித்து பெரிய குளத்தில் தங்குவோம், அடுத்து திண்டுக்கல்லில் தங்குவோம், அடுத்து மணப்பாறை கிட்ட தங்குவோம். இந்த மாதிரி ஒரு நாளைக்கு 70 கிலோமீட்டர் நாங்கள் சராசரியாக நடப்போம். வெயில் மழை எது வந்தாலும் தாய் மேலே பாரத்தை போட்டு நாங்கள் அப்படியே நடந்து வந்துக்கிட்டே இருப்போம்.
ஃபஸ்ட் நாள் நாங்கள் வந்து 28ஆம் தேதி நாங்கள் வந்து காலையில் கிளம்புறோம். கிளம்பி வந்தோடனே எங்கள் ஊர் தங்கல் வந்து இந்த திண்டல் மாவட்டத்தில் பக்கத்தில் ஒரு நடுப்பட்டின்னு ஒரு இருக்குது. அந்த ஊரில் வந்து சமைச்சு சாப்பிடுவோம். அது சமைச்சு சாப்பிட்டோன்னா நைட்டு ஒரு ஃபுல்லாக நடந்துக்கிட்டு இருப்போம். ஒரு 12 மணியை போல் ரெஸ்ட் எடுத்துருப்போம். எங்கன்னா ஒரு இடத்துல ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறம் பழையபடி மீண்டும் நாங்கள் பாத யாத்திரை துவக்க ஆரம்பிச்சிருவோம். ஆரம்பிச்சுட்டு ஃபுல்லாக காலையில் வந்து ஒரு 7 மணிக்கு 7:30 மணிக்கு எங்களுக்கு திரும்ப பழையபடி உணவு தயாரித்து கொடுத்துருவாங்க. நாங்கள் நல்லா உணவு தயாரிக்கிறதுக்கு அதுக்கான அரிசி பருப்பு எல்லாமே நாங்கள் ரெடி பண்ணி மொத்தமாக கொண்டு வந்துடுவோம். அங்கே எங்கன்னா ரெடி பண்ணி சமைச்சு சாப்பிட்டு வந்துக்கிட்டு இருப்போம். எங்களுக்கு எந்த விதமான இது வரைக்கும் நன்மை தான் கிடச்சிருக்கு.
சிலர் வேளாங்கன்னி செல்லும் வழியில் இருக்கும் மற்ற திருத்தலங்களிலும் ஆலயங்களிலும் சென்று ஜபங்கள் செய்துவிட்டும் ஓய்வு எடுத்துக்கொண்டும் தங்களின் பயணத்தை தொடர்கின்றனர். சிறப்பாக திருயாத்திரை செல்வோர் பலர் தஞ்சாவூரில் இருக்கும் பூண்டி மாதா கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்துவிட்டு தங்கள் பயணத்தை தொடர்வதை வழக்கமாக வைத்திருக்கின்றனர்.
என் பேர் அற்புதம். கோயில் நிர்வாகத்தில் பங்கு மன்ற துணைத் தலைவராக இருக்கேன். இது இடம் வாங்கி கிட்டத்தட்ட ஒரு 35 வருஷம் ஆகுது. 1982 தான் அந்த இடம் வாங்கினது. அந்த இடம் வாங்கினதுலேருந்து இந்த வேளாங்கன்னி பக்தர்களுக்கு எங்களால் எங்கள் கிராமத்தில் முடிஞ்ச அளவுக்கு சில எல்லா ஏற்பாடுகளும் செஞ்சு வைக்கிறோம். அந்த ஏற்பாடுகளை பார்க்குறவங்க வருஷா வருஷம் இங்கே வந்து தங்குறதுக்கு அதிகமாக வருது.
இவர்களின் பயணத்தின் போது வாடிய பயிர்களை கண்டபோதெல்லாம் நானும் வாடினேன் என்ற கூற்றிற்கேற்ப பல இடங்களில் ஊர் மக்கள் அல்லது ஒரு குடும்பத்தில் உறுப்பினர்கள் அனைவரும் ஒன்றாக இணைந்து நடைப்பயணம் செல்லும் மக்களுக்கு தாராள மனதுடன் பந்தல் அமைத்து உணவு, மோர், குளிர்பானங்கள் மற்றும் தண்ணீர் போன்றவற்றை வழங்குவது மனதை நெகிழ வைப்பதாக இருக்கின்றது.
இப்போ எங்களுக்கு வர்ற வழியில் எங்களுக்கு எந்த கஷ்டம் எதுவும் இல்லை. கிறிஸ்டின் கோயிலுன்னு இல்லை, இந்து கோயில் எல்லா கோயில்லையுமே நாங்கள் போய் தங்குறதுக்கு சாப்பாடு உதவி எல்லாமே நல்லா செய்கிறாங்க சார்.
25 வருஷமாக நாங்கள் வேளாங்கண்ணிக்கு நடந்து போயிட்டு இருந்தோங்க. வழியில் வந்து இந்த மாதிரி எங்களாட்டம் வந்து தர்மம் பண்ணாங்க போகிற சாமிங்களுக்கு. அது மாதிரி நாங்களும் வந்து வாங்கி இது பண்ணோம். மாதா மேலே வந்து ஒரு பக்தியாக வந்து நாங்களும் வேண்டிக்கிட்டு நினைச்ச காரியம் நிறைவேறணும் அப்படின்ட்டு இந்த மாதிரி நாங்களும் வந்து ஒரு கலரு சப்ளை பண்ணுறோம் அப்படின்ட்டு வேண்டிக்கிட்டு மனசில் வேண்டிக்கிட்டு நாங்கள் செஞ்சிருவோங்க.
திண்டுக்கல்லேருந்து நாங்கள் வரும்போது எல்லா உதவியும் இது மாதிரி மாதாக்கு நிறையா பேர் சாப்பாடு மற்ற எல்லாமே தர்றாங்க.
அதிலும் சிறுவர்கள் மருத்துவ வசதி செய்து பாத யாத்திரையாக செல்பவர்களுக்கு உறுதுணையாக இருப்பதை பார்க்கும்போது உலகில் இன்றும் துன்பப்படுவோருக்கு இரங்கும் நல்மனதுடையோர் பலர் இருந்து கொண்டுதான் இருக்கின்றனர் என்பது தெளிவாக தெரிகின்றது.
என் பேர் வி அகல்யா. நான் செஹிடாட் கேர்ள்ஸ் ஹையர் செகண்டரி ஸ்கூல்லேருந்து வரேன். அப்புறம் வேளாங்கண்ணிக்கு பாத யாத்திரை வரவங்களுக்கு வருஷம் வருஷம் வந்து இது மாதிரி எல்லாம் சர்வ் பண்ணுறது வழக்கமாக வச்சுருக்கோம். நாங்கள் எப்போ இது மாதிரி பண்ணுறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எங்களோட நோக்கம் வந்து டு சர்வீஸ் my duty, என் கடன் பணி செய்வதே.
இது கடந்த ஒரு 4-5 வருஷமாக இந்த வேளாங்கன்னி பாத யாத்திரைக்கு செல்லும் அந்த பாத யாத்திரைகளுக்கு செய்ய ஒரு தொண்டாக நிறுவனமாக நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். பாத யாத்திரை செல்வர்களுக்கு உதவியாகவும் அவர்களுக்கு தேவையான நீர்மோர் மற்றும் சிறிய உணவாக பிரெட்டு, பிஸ்கட்டு இந்த மாதிரி கொடுத்து கொண்டிருக்கிறோம். இன்னும் தொடர்ந்து ஒரு 2 நாளும் வாய்ப்பு இருக்கும்போது நாங்கள் செய்து கொண்டிருப்போம்.
நர்சிங் காலேஜ்லேருந்து வந்திருக்கோம். இங்கே வந்து வேளாங்கண்ணியில் நடைப்பயணம் போகிறாங்களா, அவங்களுக்கு வந்து நாங்கள் ஃபஸ்ட் எய்டு உதவியெலாம் பண்ணுறோம். ரெட் கிராஸ் வந்து கேட்டதுனால நாங்கள் வாலண்டியராகவே வந்து இங்கே பண்ணுறோம். இதில் எங்களுக்கு நிறைய திருப்தி கிடச்சிருக்கு. நாங்கள் அவங்களுக்கு பிபி பார்க்குறது, டேப்லெட்ஸ், இன்ஜெக்ஷன் இதெல்லாம் பண்ணுறோம்.
தானம் கொடுப்பவர்கள் பலர் மாதாவுக்கு நன்றி செலுத்தும் வகையிலும் தங்களின் வேண்டுதல்கள் நிறைவடைந்தமையாலும் மேலும் நடந்து செல்பவர்களின் பசியை போக்கி புண்ணியம் தேட வேண்டும் என எண்ணி தங்களால் இயன்ற அளவு இலவசமாக தானம் வழங்கி வருகின்றனர்.
இதில் எங்களுக்கு இந்த உதவி செய்கிறதுனால எங்களுக்கு நல்ல நிம்மதியாகவும் இருக்குது, ஒரு அனுபவம் கிடைக்கிது. அவங்களுக்கு இப்படி செய்கிறதுல எங்களுக்கு நிறைய சந்தோஷமாகவும் இருக்குது.
கிட்டத்தட்ட எங்கள் அப்பா வந்து ஒரு 20 வருஷமாக வந்து இந்த பண்ணிகிட்டு இருக்காங்க. இதனோட முக்கிய நோக்கம் என்னென்னு கேட்டிங்கன்னா, குடும்ப நன்மைக்காக எங்கள் அப்பா பண்ணிகிட்டு இருக்காங்க. இதில் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கனால எங்கள் அப்பா வந்து பல நன்மைகளை அடைஞ்சிருக்காங்க. எல்லாமே நடந்திருக்கு. கடைசி என்னுடைய வேலைக்காக வேண்டிகிட்டு இருக்காங்க. இந்த வருஷம் கண்டிப்பாக எனக்கு கிடச்சி நம்பிக்கை இருக்குது.
மாதா வந்து எங்களுக்கு எவ்வளோ ஆசீரை வழங்குறாங்க. நம்ம போய் வேளாங்கண்ணிலையும் கும்பிட்றாங்க, அவங்களுக்கும் வழங்குறாங்க. வேளாங்கண்ணிக்கு போகிற பக்தர்களுக்கு உதவுறோம் பாருங்கள், நமக்கும் அந்த மாதாவோட ஆசீர்வாதம் அதிகமாக கிடைக்குது.
இந்த திருயாத்திரை பலருக்கு ஆரோக்கிய மாதாவின் அருளை பெற்று தருவதாகவும் தங்களின் வேண்டுதல்கள் எல்லாம் கேட்கப்படுவதாகவும் அவற்றிற்கெல்லாம் நன்றி தெரிவிக்க தாங்கள் நடந்து செல்வதாகவும் கூறுகின்றனர்.
குழந்தைங்க நல்லபடியாக இருக்கணும், இப்போ ஒரு பொண்ணு பிறக்கணும் அப்படின்னு பொண்ணு பிறந்துருச்சு நல்லபடியாக. இப்போ நடந்து வந்து இப்போ முடி எடுக்கிறதா வேண்டியிருக்கேன்.
இப்போ வேண்டுதல் வந்து எங்கள் அக்காவுக்கெல்லாம் டீச்சர் வேலை கிடைக்கல, வேலை கிடைச்சிருச்சு. மறுபடியும் எங்கள் அக்கா பொண்ணுக்கு கல்யாணம் ஆகலைன்னா கல்யாணம் ஆயிடுச்சு. குழந்தைங்களாம் நல்லாயிருக்கோம். 10-12 வருஷமாக நல்லபடியாக வரோம். எங்களுக்கு பிரார்த்தனையெல்லாம் நல்லா இருக்குது.
சிலர் 20 வருடங்களுக்கு மேல் பாத யாத்திரையாக செல்கின்றார்கள். அவர்களிடம் கேட்டபோது நடந்து செல்வதால் மனதிற்கு அமைதியும் நிம்மதியும் கிடைப்பதாக கூறுகின்றனர். ஒவ்வொருவரின் பகிர்வும் அவர்களின் நம்பிக்கையையும் மாதாவின் மீது அவர்கள் கொண்டுள்ள அன்பையும் அவர்களின் மனத்துணிவையும் வெளிக்கொணர்வதாக அமைந்திருக்கின்றது.
அதான் இப்போ வந்து முத நாளே வந்து விழுந்துட்டேன். இதுக்கப்புறமும் நடந்துருவாங்கிற சந்தேகத்தில் வந்தேன். நடந்து வந்தேன் பாதி தூரம். அதுக்கு மேலே வந்து ட்ரெயின் டக்கில் வந்து நடக்க முடியலை. நடந்து போகணுங்கிற இடையில அந்த 5 வயசு பொண்ணு தண்ணி வேணுமான்னு கேட்டுச்சு. வழியன்னு வந்து நான் அந்த இடத்துல உக்காந்துருந்தேன். கொடுப்பான்னு சொல்லி அந்த தண்ணியை வாங்கி சாப்பிட்டு, குச்சி ஒன்று தர்றேன், இந்த வரப்பு காட்டில் நடக்கிற ரொம்ப கஷ்டமாக இருக்கும், இந்த குச்சியை பிடிச்சிக்கிட்டே போங்கன்னுச்சு. அந்த குச்சியை வாங்கி கையில் பிடிச்சதுக்கப்புறம் இங்கே நடந்து வந்திருக்கேன். இது ஒரு புதுமையான காட்சி. யார் சொன்னாலும் நம்ப மாட்டாங்க. நான் ஒரு சொல்லியிருக்கேன். அதுக்கு மேலே வந்து அவருடைய இறைவன் அருள் எல்லோருக்கும் கிடைக்கட்டும்.
வேளாங்கண்ணியை சென்றடையும் இத்திருப்பயணிகள் இங்கிருக்கும் குருக்களின் மூலமாக தங்களின் மாலைகளை கழற்றிக் கொள்கின்றனர். சிலர் வெகு தூரம் நடப்பது மட்டுமல்லாது மாலை கழட்டும் இடத்திற்கு முன்பாக ஏறத்தாழ 1 கிலோமீட்டர் தூரம் முழந்தாள் படியிட்டு செல்வது மனதை உருக்குவதாக அமைகின்றது.
இவற்றில் பலர் மாலையை கழற்றியவுடன் மொட்டையடித்துக் கொள்கின்றார்கள். மற்றும் சிலர் கடலில் சென்று நீராடிவிட்டு வருகின்றனர். அங்கு உள்ள மாதாவின் திருத்தலத்தில் வழிபாடு செய்துவிட்டு தத்தம் ஊர்களுக்கு பேருந்து அல்லது தனியார் ஊர்திகள் மூலமாக பயணப்படுகின்றனர்.
இறை இயேசுவில் அன்புக்குரிய புனித ஆரோக்கிய அன்னையின் அன்பு பக்தர்களே, பல்வேறு நாட்கள் தவமிருந்து தவத்திற்கான உணை அணிந்து தவத்திற்கான உணவுகளை மேற்கொண்டு விரதம் இருந்து பல்வேறு முறைகளிலே உங்களையே தயாரித்து பல இரவு பகலாக பாத யாத்திரையாக வந்து அன்னையினுடைய அன்பு திருமுகத்தை தரிசிக்க வந்திருக்கிறீர்கள். நீங்கள் வந்ததனுடைய இரண்டு நோக்கங்கள் உங்களுடைய எண்ணத்திலும் எதிர்பார்ப்பிலும் இருக்கிறது. கடந்த ஆண்டு அம்மா உம்மை பார்த்து சென்றேன், என்னுடைய வாழ்க்கையில் வளமை வந்தது, நலம் கிடைத்தது, ஆற்றல் கிடைத்தது, அதற்காக உமக்கு நன்றி சொல்ல வந்திருக்கிறேன் என்று அன்னையிடம் நன்றி சொல்ல வந்திருக்கிறீர்கள். அதே வேளையில் எதிர்வருகின்ற ஆண்டில் அன்னையினுடைய அருள் காவல், அன்னையினுடைய அன்பு, அன்னையினுடைய பாசம் என்னையும் என்னுடைய குடும்பத்தையும் தொடர்ந்து வழிநடத்த வேண்டும், அன்னை மரியாள் இயேசுவிடம் பரிந்து பேசி வரங்களை பெற்றுத்தர வேண்டும் என்ற வேண்டுதல் வைப்பதற்காகவும் நீங்கள் வந்திருக்கிறீர்கள். ஆகவே உங்களுடைய திருப்பயணம் இறைமகன் இயேசு கிறிஸ்து எவ்வாறு 12 வயதில் எருசலேம் நகர் நோக்கி திருப்பயணமாக சென்றதை விவிலியம் நமக்கு சொல்லுகிறதோ, அவ்வாறு உங்களுடைய பயணம் ஜாதி மத இன வேறுபாடுகளை கடந்து உங்களுடைய வாழ்வியல் சூழ்நிலைக்கு ஏற்ப அனைவரையும் ஒன்று சேர்ந்து பலர் பல ஆண்டுகளாக இந்த திருப்பயணத்தை மேற்கொண்டிருக்கிறீர்கள். ஆகவே உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு புதிய விசுவாச பயணமாக இது இருந்திருக்கிறது. இதே நேரத்தில் வருகின்ற வழியிலே பல்வேறு நல்ல உள்ளங்கள் உங்களை பராமரிப்பதற்கு, உங்களை தங்குவதற்கு இடம் கொடுப்பதற்கு, உணவு ஏற்பாடு செய்வதற்கு பல்வேறு வழிமுறைகளை செய்திருக்கிறார்கள். ஆகவே அவர்களுக்கும் நீங்கள் ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறீர்கள். ஆகவே உங்களுடைய பயணம் அந்த மற்றவர்களுக்காக ஏதாவது அன்னையிடமிருந்து எடுத்துச் செல்ல வேண்டும் அல்லது பெற்றுச் செல்ல வேண்டும், அன்னையினுடைய ஆற்றலை பெற்றுச் செல்ல வேண்டும் என்ற அந்த ஒரு துடிப்போடு ஒரு வேகத்தோடு உங்களுடைய நடை இருந்தது, உங்களுடைய பாதை இருந்தது, பயணம் இருந்தது. பல்வேறு சூழ்நிலைகளிலே நீங்கள் சந்தித்தீர்கள். அந்த ஏற்பட்ட அந்த துன்பங்கள், பிரச்சனைகள் இவற்றையெல்லாம் நீங்கள் பெரிதுபடுத்தாமல் அன்னையினுடைய அன்பு முகத்தை கண்ட பிறகு எல்லாமே மறைந்து விட்டதாக, புதிய நம்பிக்கை எழுச்சி ஏற்பட்டதாக நீங்கள் இந்த அன்னையினுடைய திருப்பாதம் வந்திருக்கிறீர்கள். அன்னையினுடைய திருப்பூமியிலிருந்து நீங்கள் செல்லுகின்ற பொழுது அன்னையை உங்களோடு அழைத்துச் செல்லுங்கள். அன்னை மரியாள் உங்களுக்கு தேவையான எல்லா ஆசிரையும் அருளையும் நலத்தையும் பாதுகாப்பையும் ஆற்றலையும் தர இருக்கிறார். ஆகவே அந்த நம்பிக்கையோடு உங்களுடைய விசுவாச பயணத்தை இங்கு மேற்கொண்டிருக்கிறீர்கள். அதற்காக பேராலய நிர்வாகம் உங்களை ஆசீர்வதிக்கிறது, உங்களை பாராட்டுகிறது. புனித ஆரோக்கிய அன்னை உங்களோடு இருந்து உங்களுக்கு தேவையான எல்லா வரங்களையும் இறைமகன் இயேசு கிறிஸ்துவிடம் பரிந்து பேசி வரம் பெற்று தர உங்களுக்காக தொடர்ந்து ஜெபிப்போம்.
இந்த புனித பயணம் Nambikkaiyin Payanam, வேண்டுதலின் பயணம், நிம்மதி தேடும் நெடும் பயணம். பார்ப்பவர்கள் அனைவருக்கும் பரவசத்தையும் பிரமிப்பையும் ஏற்படுத்துகின்றது. இப்புனித யாத்திரையை மேற்கொள்ளும் இவ்யாத்திரைகளுக்கு இது ஒரு ஆன்மீக அனுபவமாக இருந்தாலும், அதை ஆழமாக ஆராய்ந்து பார்க்கும்போது நம்பிக்கை என்னும் அச்சாணியில், ஆன்மீகம் என்னும் ஆணிவேரில் மனிதனில் புதைந்து கிடக்கும் துணிச்சலும் தைரியமும் விடாமுயற்சியும் பொதிந்து கிடக்கும் ஆற்றலும் வெளிவருவதை நாம் காண முடிகின்றது. இவற்றுக்கெல்லாம் மேலாக ஆன்மீகத்தை தாண்டி ஒருவர் மீது கொள்ளும் அன்பு எப்படி ஒருவரை ஓர் நிகரற்ற சக்தியாக உருமாற்றுகிறது என்பதற்கு இவர்களின் நடைப்பயணம் ஓர் சான்று.